எப்பயும் போல அன்னைக்கும் வசுந்தரா கண்ணாடியில அவங்க முகத்தை பார்த்து அழகு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சீப்பை எடுத்துக்கிட்டு தலைவாரி ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க அவங்களே. ஆனா கொஞ்ச நேரத்திலே அவங்க முகத்தோட ரியாக்ஷன் மாறிடுச்சு. ச்சே, ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி இருக்குன்னே தெரியல. ஹ, எல்லாருக்கும் நிறைய முடி இருக்கு. என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய முடி இருந்தா என் முடி மட்டும் ரொம்ப கம்மியா இருக்கு. கடவுளே, ஏன்பா எனக்கு இப்படி ஒரு சோதனை? எனக்கும் எல்லார் மாதிரியும் நிறைய முடி கொடுத்துருந்தா எவ்வளோ அழகா இருப்பேன். அப்படி நமக்கு கம்மியா முடி இருக்குன்னுட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க வசுந்தரா. அதுக்கப்புறமா அவங்க காலேஜ்க்கு கிளம்பி நடந்து போயிட்டு இருந்தாங்க. யாரும் தனக்கு சின்னதா முடி இருக்குன்னு கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நடந்து போய்கிட்டு இருக்கும் போது பின்னாடி அவங்க பக்கத்து வீட்டு பாலு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. என்ன பாலு, ஏன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி என் பின்னாடி ஃபாலோ பண்றது, என்னையே தேடி வரதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவேனே தெரியாது, பலார்னு அரைஞ்சிருவேன்.
ஹலோ மேடம், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? எதிர்க்க இருக்கிறவங்க என்ன பேச வராங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசாதீங்க, புரிஞ்சுதா?
ஆ, உங்களை மாதிரி ஆளுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியாதா எதுக்கு பின்னாடி வரீங்கன்னுட்டு? எனக்கு கம்மியா முடி இருக்கு, அதை சொல்லி காமிச்சு எல்லார் முன்னாடியும் கிண்டல் படுத்தி அவமானப்படுத்துறதுக்கு தானே வந்திருக்கீங்க. இப்படியே பண்ணீங்கன்னா பாருங்க பாலு, நான் போலீஸ் கிட்ட போய் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா இதெல்லாம்.
அப்பப்பப்பா, உனக்கு வாயா இல்ல என்ன இது? எப்ப பார்த்தாலும் எது பேச நினைச்சாலும் தப்பா புரிஞ்சுக்கிற. உனக்கு கம்மியா முடி இருக்குன்னு நாங்க ஒண்ணு சொல்லி காட்ட வரல, அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல நீ.
இதோ இப்ப சொல்லி காமிச்சிட்டல எனக்கு கம்மி முடி இருக்குன்னுட்டு. இப்ப நீ சொல்லி காட்டாம என்ன பண்ணியா? இன்னும் ஒரு வார்த்தை பேசினா நான் இதை தாங்கிக்க மாட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது
அம்மா, உனக்கு ஒரு பெரிய கும்பிடு. நான் வேற விஷயம் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள என்னென்னவோ பேசிட்டேன். நான் பாட்டுக்கு என் கடையில போய் வியாபாரத்தை பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பாலு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அங்க நடந்து போயிட்டு இருந்த பாலுவை பார்த்து கொஞ்சம் கோவமாவே இருந்தாங்க வசுந்தரா. தனக்கு தானே இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னையே வாடா கிண்டல் பண்ற நீனு, உன்னெல்லாம் உண்டு இல்லை நாக்குனாதான் உண்டு, உனக்கு நல்ல பாடத்தை நான் சொல்லித்தரேன் பாரு, அதோ சீக்கிரமா பாடம் கத்து கொடுக்குறேன் அப்படின்னுட்டு வசுந்தரா பாட்டுக்கு கிளம்பி காலேஜ்க்கு போற வழியை பார்த்துட்டாங்க. அவங்க போயிட்டு இருந்த போதுதான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நம்மளை பத்தி தான் பேசுறாங்க, நம்மள தான் கிண்டல் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க வசுந்தரா. அவங்கள பார்த்ததும் பயங்கரமா கோவப்பட்டு அவங்க கிட்ட போனாங்க வசுந்தரா. என்னை பத்தி தானே கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க, கிளாஸ் ரூம்குள்ள வருவீங்கள, அப்ப வச்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டு போனாங்க வசுந்தரா. அதை பார்த்து ரங்காவும் கோபாலும் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டாங்க.
ஐயோ, என்னடா இந்த டீச்சர் இப்படி எல்லாம் இருக்காங்க? சரியான கோவக்கார டீச்சர்டா. இப்ப நம்மள என்ன பண்ண போறாங்கன்னே தெரியலையே, பயமா இருக்குடா. அதுவும் இவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருமே, என்ன பண்ண போறோம்?
அதனால என்னடா, இப்ப என்ன நம்ம சிரிச்சுட்டு தானே இருந்தோம், சிரிக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு? அது ஒன்றும் தப்பு கிடையாதே
சிரிக்கிறது தப்பு இல்லடா, ஆனா அவங்க பார்க்கும் போது சிரிக்கிறோம் பத்தியா, அதுதான் இருக்கிறதுலயே பெரிய தப்பு. அவங்க அங்க வரும்போதே நம்ம தெரிச்சிட்டு வேற எங்கேயாவது ஓடி இருக்கணும். இப்ப அவங்க நமக்கு என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியாதுடா.
அப்படி ரங்கா கோபால் ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. நடந்த எல்லார்கிட்டயும் அவங்க கிட்ட சொன்னாங்க.
இவன் கரெக்டா வசுந்தரா டீச்சர் வரும்போது அவங்க எதிர்க்கே சிரிச்சுட்டான். இவனை பார்த்து நானும் சிரிச்சுட்டேன். இப்ப என்ன நடக்க போதோ?
டேய் ரங்கா, பயப்படாதடா, அவங்க ஒன்னும் உன்னை ஏதோ பண்ண மாட்டாங்க.
ஏன் அவங்க ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
அவங்க கிளாஸ்ல பாடமா நடத்த போறாங்க. எல்லார் முடியும் எவ்வளவு லென்த்தா இருக்கு, இவ முடி லென்த்தா ஏன் முடி லென்த்தான்னு பாப்பாங்க. ஆமா, அவங்களுக்கு நிறைய முடி, நல்லா லென்த்தான முடினா ரொம்ப பைத்தியம். என்னதான் நாங்க மறைச்சு வச்சாலும் அவங்க வந்து முடி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தான் பாப்பாங்க எங்ககிட்ட வந்து தெரியுமா? நாங்க என்னெல்லாம் ஷாம்பு யூஸ் பண்றோம்னு கேட்பாங்க.
அப்படியா? நாங்க இத கவனிச்சதே கிடையாதே. ஆமா ஆமா.
அப்படின்னா இன்னைக்கு அவங்க கிளாஸ் நடத்துவாங்கல்ல, அப்ப பாரு, அப்பதான் உனக்கும் தெரியும்
அப்படியா? அப்பனா இன்னைக்கு அவங்க கதை என்னன்னு பாக்கலாம் வாங்க
அப்படின்னுட்டு அவங்க நாலு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரங்கா, கோபால், வெண்ணிலா, ஹாசினி கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ஒரு கொம்பு எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க வசுந்தரா மேடம். அதை பார்த்ததும் நாலு பேரும் ரொம்ப பயந்து போனாங்க. எப்படியாவது வசுந்தரா மேடம் கிட்ட இருந்து தப்பிச்சு இங்க இருந்து போயிடலாம்னு நினைச்சாங்க நாலு பேரும். அதான் கிளாஸ்க்குள்ள வந்துட்டீங்கல்ல, தப்பிச்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா அடி விழும். ஒழுங்கா கிளாஸ்ல வந்து உட்காருங்க.
ஐயோ மேடம், நான் என் அம்மாக்கு ஒரே ஒரு பையன் மேடம். என்ன எதுவும் அடிச்சிடாதீங்க, என் அம்மா பாவம் மேடம். இதோ இவனை வேணா அடிங்க மேடம். டேய் அட பாவி துரோகி, என்னடா இப்படி பண்ணிட்ட? ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே துரோகம் பண்றியடா. கடவுளே என்ன காப்பாத்து இவன் கிட்ட இருந்தும் மேடம் கிட்ட இருந்தும். நான் எந்த தப்பும் பண்ணல மேடம், மேடம் விட்டுடுங்க.
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. முதல்ல இந்த காலேஜை போய் மூணு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்க்குள்ள வாங்க.
ஐயோ மேடம், காலையில என் அம்மா தோசை சுட்டு தரேன்னு சொன்னாங்க. நான் தான் திமிரா வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒண்ணுமே சாப்பிடல மேடம் காலையில இருந்து. இப்ப மூணு ரவுண்ட் அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, சோயின்னு கீழே விழுந்துருவேன். என் நிலைமை கூட அப்படிதான் மேடம் இருக்கு. எங்களை விட்டுடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம், எங்களை விட்டுடுங்க மேடம்.
அப்படி ரங்காவும் கோபாலும் கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போது குச்சி எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சாங்க வசுந்தரா டீச்சர். அதுக்கப்புறம் கிளாஸ்ல உட்கார ஆரம்பிச்சாங்க. பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க வசுந்தரா டீச்சர். அப்படி வசுந்தரா எல்லாருக்கும் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா ஹாசினியோட நீளமான முடியை பார்த்தாங்க அவங்க. அவங்களுக்கு அவ்வளோ நிறைய முடி இருக்கிறத பார்த்து தாங்கிக்கவே முடியல வசுந்தராவால. வெண்ணிலா, இத காலேஜ்னு நினைச்சியா இல்ல உன் வீடுன்னு நினைச்சிட்டு வந்தியா? மேம், என்னாச்சு மேம்?
என்ன எல்லாரும் ஜடை போட்டுட்டு வந்திருக்கீங்க? படிக்கிறவங்க இப்படிதான் தலைவாரிட்டு வரதா? அதுவும் தங்கச்சி ஹாசினி வேற தலையை விரிச்சு போட்டுட்டு வந்திருக்கா. என்ன இதெல்லாம்? ஹா, ஏன் முடி இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன மேடம் வந்ததா? ஏ சும்மா இருடி, ஏண்டி நீ வேற? நீ சும்மா இருக்கா? இவங்களுக்கு நம்மள மாதிரி நிறைய முடி இல்லைன்னு கவலையா இருந்தா என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. எவ்வளோ தைரியம், சொல்லித்தர டீச்சரையே எதிர்த்து பேசுறியா நீனு? நாளையில இருந்து இவ்ளோ அதிகமா முடி வச்சுட்டு வராத, முடிய கட் பண்ணு. குட்டியோண்டு முடி வச்சு குட்டியோண்டு பின்னல் போட்டு வா. இந்த மாதிரிலாம் கிளாஸ்க்கு வர வேற வச்சுக்கிட்டேன்னா உனக்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் நானு. ஏன் சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு நீங்க வரது இல்லைன்னா அங்கே வீட்லயே இருங்க, அப்புறம் நான் என்ன செய்யணுமோ செய்வேன். அப்படி வசுந்தரா வெண்ணிலா ஹாசினிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே காலேஜ் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அடுத்த நாளைக்கு காலேஜ்க்கு கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். குட்டியோண்டு முடி ரெட்டை பின்னல் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னக்கா நீனா, அவங்களுக்காக நம்ம முடிய இப்படி ஜட மாதிரி கட்டிக்கிட்டு மடிச்சு கட்டிட்டு வரணுமா? ஏன் தான் இப்படி நீ இருக்கியோ எனக்கு புரியல. ஏ ஹாசினி, ஏற்கனவே அந்த டீச்சருக்கு பயங்கரமான கோவண்டி. அது வேற இல்லாம நம்ம நிறைய முடி வச்சு அவங்க எதிர்க்கே அழகழகா ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு வந்தோம்னா அத அவங்களால தாங்கிக்கவே முடியல தெரியுமா? இதுக்கெல்லாம் பயந்தா எப்படிக்கா? அவங்க நம்மளோட முடியும் இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சா எப்படி நம்மளால எப்படி இருக்க முடியும்? சரி சரி, டென்ஷன் ஆகாத, இந்த டாபிக்கை இப்பயே விட்டுடு. அங்க பாரு காலேஜ் வந்துருச்சு, சீக்கிரம் வா போலாம் அப்படின்னுட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் அவங்க கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க. கிளாஸ் ரூம்ல கோபாலும் ரங்காவும் இருந்தாங்க. வெண்ணிலா ஹாசினியோட ஹேர் ஸ்டைலை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் வசுந்தரா என்ட்ரிய போட்டாங்க கிளாஸ்குள்ள. ரங்காவும் கோபாலும் சிரிக்கிறத பார்த்த வசுந்தரா, ரங்கா கோபால் நீங்க என்ன சின்ன குழந்தைங்களா? அவங்கள பார்த்து எதுக்கு கிண்டல் அடிச்சு சிரிக்கிறீங்க?
மேடம் நான் இல்ல மேடம், இவன் தான் வெண்ணிலா ஹாசினியோட முடிவை பார்த்து சிரிக்கிறான், நான் இல்ல.
போதும், எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்ல. ரெண்டு பேரும் எந்திரிச்சு காலேஜை நாலு தடவை போய் சுத்திட்டு வாங்க போங்க.
மேடம் நாலு தடவையா? நாங்க எதுவும் பண்ணலையே மேடம், நாங்க எதுக்கு சுத்தணும் மேடம்?
அப்படியா? அப்ப அஞ்சு ரவுண்ட் அடிச்சிட்டு வாங்க போங்க.
டேய் நீ வேற சும்மா இருடா. மேடம் நாலு சுத்ததான் எங்களால முடியாது மேடம், ப்ளீஸ் மேடம்.
அப்படி ரங்காவையும் கோபாலையும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நாலு சுத்து சுத்திட்டு வர சொன்னாங்க டீச்சர். அதுக்கப்புறமா அவங்க கண்ணு என்னவோ வெண்ணிலா ஹாசினி முடி மேல போய் விழுந்தது. என்னம்மா வெண்ணிலா ஹாசினி, உங்க முடியில ஏதோ இருக்கே, சீச்சி பேன் தலையா இருக்கே, இப்படி காலேஜுக்கு பேன் தலையோட தான் வருவீங்களா நீங்க ரெண்டு பேரும்? ஐயோ மேடம், என் தலை முடியல பேன் இல்லை மேடம். எனக்கு ஏதோ தெரியலையே, உங்களுக்கு என்ன மட்டும் தெரியுது? இது மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா. பேன் தலையோட காலேஜுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் உங்க முடிய நானே கட் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி முடிய வெட்டுறதுக்கு வசுந்தராவே சிசர் எடுத்துட்டு வந்தாங்க. இதை பார்த்து வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. மேம் இங்க பாருங்க, இப்படிலாம் நீங்க பண்றது ரொம்ப தப்பு.
இங்க பாருங்க, மனசுல ஏதோ வச்சுட்டு தான் இந்த மாதிரிலாம் நீங்க நடந்துக்கிறீங்க மேடம். முதல்ல இருந்தே உங்களுக்கு எங்களுக்கு நிறைய முடி இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆமா மேம், ப்ளீஸ் எங்களை விட்டுடுங்க. என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் என்ன பண்ணாலும் உங்களோட நல்லதுக்காக மட்டும்தான் நான் பண்ணுவேன். உங்க தலையில பேன் இருக்கு. அந்த பேன் தலையோட நீங்க இங்க வந்தீங்கன்னா மத்த ஸ்டூடெண்ட்ஸோட தலைக்கும் பேன் போகும். சிச்சி, எனக்கும் உங்க தலையில இருக்க பேன் எல்லாம் வரும். அதனால நான் என்ன செய்யறேனோ அதை ஏத்துக்கிட்டுக்கோங்க, புரிஞ்சுதா? அப்படின்னு வசுந்தரா சிசர் எடுத்துக்கிட்டு பக்கத்துல வந்துட்டு இருந்தபோது தூர தூரமா தள்ளி போனாங்க ஹாசினியும் வெண்ணிலாவும். வேற வழியே இல்லாம அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வீட்டுக்கு போயிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. ஆனா ரெண்டு பேரும் தூங்காம பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம ஏதாவது பண்ணணும்க்கா. நாளுக்கு நாள் அந்த வசுந்தரா இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. ஆமா, சரி வா என் கூட. எங்கக்கா? நீ முதல்ல வா, நான் சொல்றேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினிய வசுந்தராவோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க வசுந்தரா மேடம். திடீர்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் போய் அவங்களுக்கு மொட்டைய போட்டாங்க. நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. எதுவும் நடக்காத மாதிரி அமைதியா இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அன்னைக்கு வசுந்தரா டீச்சர் வரல, புது டீச்சர் வந்தாங்க. Good morning students, Vasundhara teacher கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுத்திருக்காங்க. அப்புறமா நான் தான் உங்களோட புது டீச்சர் அப்படின்னு அந்த புது டீச்சர் சொன்னோன்னா வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷத்துல விசில் அடிச்சாங்க. அதுக்கப்புறம், அக்கா நீ சூப்பர்க்கா, செம்மையா பண்ணிட்டோம்ல, இப்ப அவங்க வரமாட்டாங்க. ஆமா, இனிமேல் அவங்க டார்ச்சலே இருக்காது, நம்ம நிம்மதியா படிக்கலாம். ஆமாக்கா, இப்ப பார்த்தாலும் நம்ம முடியே எப்படி இருக்குன்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்பா நிம்மதியா இருக்குல்ல இப்போ. ஆமா சரி, இதெல்லாம் மறந்துடு, இந்த விஷயத்த யாருக்கும் சொல்லாத. ஆ சரிக்கா. அப்படி வசுந்தரா டீச்சர் வேலையை விட்டு போனதுனால அங்க இருந்த எல்லா பொண்ணுங்களும் நிம்மதியா இருந்தாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. கோபாலும் ரங்காவும் கூட அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்க. காலேஜ்ல வெண்ணிலாவும் ஹாசினியும் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட அப்பா ரங்கையா அங்க வந்திருந்தாரு. அவர் வேற நல்லா குடிச்சிட்டு வந்திருந்தாரு அங்க.
ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி வாங்கம்மா வாங்க, மழை பெய்யற மாதிரி இருக்குது, தலை சுத்துதுமா வாங்க.
என்னாச்சுப்பா? இங்க எதுக்குப்பா வந்தீங்க? இங்க கூட எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? நீ இருடி, என்னாச்சுப்பா? அக்கா தெரியலையாக்கா, இவரு நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு. இங்க மானமே போதும் நமக்கு. இவரு வீட்ல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்தாராம்? அவரை போசலுக்கா முதல்ல இங்க இருந்து.
ஆமா, அப்படி எதுவும் சொல்லாதம்மா. உங்களை விட்டா இந்த அப்பாக்கு யாரு இருக்கா சொல்லுங்க.
என்னப்பா நீங்க இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்குப்பா இப்ப எங்களை இங்க வர சொன்னீங்க? எதுக்கு?
ஆமாடி, நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். அங்க டாஸ்மாக் கடையில தண்ணி வாங்க போனேனா நான் வாங்கவே இல்ல, ஆனா நான் தான் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்கனுங்க. என் காசை வாங்கிக்கின்னு ஏமாத்திட்டாங்க. இப்போ நான் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்.
அதுக்கு நாங்க என்னப்பா பண்ணணும் இப்போ?
நீங்க வந்தீங்கன்னா என்கிட்ட எதுவும் சொல்லாம காசை வாங்கினதை கொடுத்துருவாங்க.
அக்கா, இவர் இங்க இருக்கிறது நமக்கு அவமானம்க்கா. யாராவது வந்து கேட்டா இவர் யாருன்னே தெரியாது, எங்க கிட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னுட்டு சொல்லலாம். இவரு கூட இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னா நம்ம வேலை நடக்காது, வாக்கா போலாம் இங்க இருந்து அப்படின்னு ஹாசினி சொன்னதும் ரங்கையா அவரை ரொம்ப கோவமா முறைச்சாரு. ஆனா வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா. அப்ப அவரு,
ஆமாடி, நீங்க ரெண்டு பேரும் என் பொண்ணுங்கம்மா, என்னை இப்படி கைவிட கூடாது.
அப்பா நான் வரேன்ப்பா, வாங்க போலாம். ஆனா நான் மட்டும் வரவே மாட்டேன், வேணும்னா நீ போ, என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி பாட்டுக்கு கிளாஸ்குள்ள போயிட்டா. ஆனா வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவோட போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. வெண்ணிலா பாட்டுக்கு அவங்க அப்பாவை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில வெண்ணிலா ஸ்கூலுக்கு போகும்போது அவளோட ஃப்ரெண்ட் ராஜேஷ் அங்க வந்தான்.
சாரி வெண்ணிலா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். உங்க அப்பா பயங்கர குடிகாரராமே, நேத்தி கூட இங்க வந்திருந்தாராமே. அங்க டாஸ்மாக் கடையில பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாரையும் அங்க வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்தாராமே. ச்சே, உன் நிலைமைய நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. யாருக்கும் இப்படி ஒரு அப்பா இருக்க கூடாது. எனக்கு மட்டும் இப்படி ஒரு அப்பா இருந்தா அவருக்கு விஷமே வச்சிருவேன் நான்.
ராஜேஷ் அப்படி சொன்ன உடனே வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அந்த கோவத்திலே ராஜேஷை பல ஆறுல அடிச்சா வெண்ணிலா. இங்க பாரு ராஜேஷ், எல்லாம் ஒரு லிமிட் தான். என் அப்பா என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், குடிக்கட்டும் இல்ல அடிக்கட்டும் என்ன வேணா, ஆனா அவர் என் அப்பா, அவரை பேசுறதுக்கான உரிமை உனக்கு எதுவும் கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
ஏ வெண்ணிலா, நான் ஏதோ சாதாரணமா சொன்னேன், அதுக்கு எதுக்கு நீ இப்படி கோவப்படுற? உன் தங்கச்சி ஹாசினி கூட தான் இருந்துக்கா, அவளுக்கு கோவம் வரல பாரு.
முதல்ல நிப்பாட்றியா போதும் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்பதான் ஹாசினி ராஜேஷ் கிட்ட வந்து பேசினா. ராஜேஷ், என்னதான் இருந்தாலும் என் அக்கா எங்க அப்பாவோட முதல் தரத்து பொண்ணு, நான் அவரோட சின்ன வீடு பொண்ணு. அதனாலதான் அவளுக்கு அவர் மேல பாசம் அதிகம், கோவமும் வருது. எனக்கு அப்படி இல்லை
ஆ போச்சு போ. அப்பா கேத்த பொண்ணு, பொண்ணு கேத்த அப்பாவா
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலே கல்லு கடைக்கு போன ரங்கையாவை பார்த்து அந்த கல்லு கடை ஓனர் சுப்பானி பேசிக்கிட்டு இருந்தாரு.
அடே ரங்கையா, நான் காசு கொடுத்தாதான் கல்லு கொடுப்பேன் உனக்கு. கல்லு வாங்கிக்கிட்டு காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னா முதல்ல காசை வை. ஐயா ஐயா, உங்க காசு நான் எப்படியாவது கொடுத்துறேன் ஐயா. எனக்கு சாயந்தரம் வரைக்கும் கொஞ்ச நேரம் கொடுங்க. அதுக்காக இதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. சாயந்தரம் காசு கொடுத்துறேன் ஐயா, கொடுங்க ஐயா.
உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. தினமும் கல்லு வாங்கி குடிக்கிற, அப்புறம் யாராவது திட்டுற, அப்புறம் டான்ஸ் ஆடுற, பாட்டு பாடுற. ஆ போயிட்டு போற. இன்னைக்கும் அந்த மாதிரி பண்ண உனக்கு ஃப்ரீயாவே கல்லு தரேன் நானு, ஓகேவா? ஆ என்னையா சொல்றீங்க? என்ன வேலைன்னு சொல்லுங்க, இப்பவே பண்ணிடுறேன். அது உனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, முதல் பொண்ணு பெரிய பொண்ண நான் சொல்ற ஆளுக்கு கட்டி வை. அப்புறம் என்ன, உனக்கு காலத்துக்கு நான் ஃப்ரீயா தரேன் கல்லு. அப்படி நடந்ததுன்னா கல்லு உனக்கு ஃப்ரீ தான். அட இவ்வளவுதான் விஷயமா? அப்ப கண்டிப்பா என் பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நீ சொல்ற ஆளுக்கு கல்யாணம் பண்றேன். இப்பவே போய் உன் பொண்ணு வெண்ணிலாவ தயாராக சொல்லு, ரெண்டு நாள்ல கல்யாணம். அப்படியா ஐயா? நான் போய் என் பொண்ண ரெடியாக சொல்றேன். சீக்கிரம் சட்டு போட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம். ஆ அதுதான் ரங்கையானா ரங்கையா தான். கல் எடுத்துட்டு போ, நல்ல வார்த்தையோட திரும்ப வா.
அப்படி கல்லு குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாரு ரங்கையா. வெண்ணிலாவும் ஹாசினியும் காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. அப்போ வெண்ணிலா கிட்டயும் ஹாசினி கிட்டயும் ரங்கையா,
அம்மாடி வெண்ணிலா, நான் உனக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்ன மாதிரி தப்பான அப்பா யாருக்கும் இருக்க கூடாதுமா.
ஆ அதுதான் நானும் சொல்றேன், உன்ன மாதிரி ஆளு தேவையே இல்லைன்னு. இவ்வளோ காலையில குடிச்சிட்டு வந்திருக்க, லூசா நீனா?
அது குடிக்கிறதுக்கு நேரம் ஏது, காலம் ஏது? குடிக்கணும்னு நினைச்சா குடிச்சிட வேண்டியதான். குடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டத்தை போட வேண்டியதான். இந்த நாளு நல்ல நாளுன்னு எந்த நாளும் இல்ல குடிக்கிறதுக்கு. தோணுச்சுன்னா குடிச்சிருவேன், அப்படிதானே?
என்னப்பா வேணும் உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க?
நான் உனக்கு ஒரு நல்ல கல்யாண சம்பந்தம் பார்த்திருக்கேன். நல்ல இடம் தெரியுமா?
அப்பா எதுக்குப்பா இப்ப எனக்கு கல்யாணம்? என்னால இப்பெல்லாம் பண்ண முடியாதுப்பா.
இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கலனா வேஷம் வச்சு என்ன கொன்னுடுமா. இந்த குடிகாரனுக்கு யாரு பாப்பில கொடுப்பா சொல்லு? குடிகாரனோட பொண்ணா நீ பிறந்துட்ட. ஆனாலும் உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால உன்னை தேடியே ஒரு நல்ல வரணும்னு வந்திருக்கு.
முதல்ல அந்த பையன் யாருன்னு சொல்லு.
ஆஹ் இப்பவே அக்காவோட புருஷனை பாக்கணும், உங்க மாமாவை. அவசரப்படாத, உனக்கும் அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன். அக்காக்கு முடியட்டும், அப்புறம் உனக்கு பண்ணி வைக்கலாம். ஊர்ல சங்கரையா வீட்டுல இருந்துதா உங்க அக்காக்கு வரணும் வந்திருக்கு. இவளுக்கு எந்த கவலையும் இல்ல.
என்னது, அந்த கல்லு கடை ஓனர் கூடயா கல்யாணம்? இங்க பாருங்கப்பா, என் வாழ்க்கைய நாசம் பண்ணிடாதீங்க. என்ன வாழ விடுங்கப்பா, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
கல்யாணம் பண்ணி வைப்பேன், பண்ணிதான் ஆகணும். இல்லனா ஊர் எதிர்க்க எல்லாரும் எதிர்க்கையும் நீதான் காரணம்னு நான் இறந்து போயிடுவேன். ஏய், உன் அக்கா கிட்ட சொல்லு, கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லு.
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா ஹாசினி வெளியில நடிச்சுக்கிட்டு உள்ள வெண்ணிலாக்கு இந்த நிலைமை வந்தது நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்பாடா, எப்படியோ இவளை வீட்ல இருந்து அனுப்பி விட்டுடுவாரு. நானே எப்ப இவளை வீட்ல இருந்து கிளப்பி விடலான்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். நல்ல குடிகாரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. Thanks கடவுளே, இனி இவ என் வாழ்க்கையிலே இருக்க மாட்டா அப்படின்னு ஹாசினி தனக்குள்ளே அப்படி நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்போ வெண்ணிலா ஹாசினி கிட்ட வந்து, ஹாசினி, என் வாழ்க்கை இவ்வளோதானா? இனி என்னால் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் எதுக்கு இங்கே இருக்கணும்னு எனக்கு எதுவுமே புரியலையே. அக்கா, அப்பாவை பற்றி உனக்கு தெரியும்ல, அவர் சொன்ன மாதிரியே பண்ணு. என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. அவர் சொன்ன மாதிரி செய்யலைன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல. என்னடி நீ கூட இப்படி சொல்ற அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. மூணு நாள்லே சங்கரையாவோட பையன் கோபிக்கும் வெண்ணிலாக்கும் கல்யாணம் நடந்தது. அதை நினைச்சு அவங்க அப்பா சந்தோஷப்பட்டாரு. ஆனா வெண்ணிலாக்கு இதுல இஷ்டம் இல்லை. அக்கா வாழ்க்கை நல்லா இல்லைன்னுட்டு நினைச்சு சந்தோஷப்பட்டா தங்கச்சி ஹாசினி. கல்யாணமாகி கோபியோட வீட்டுக்கு போனா வெண்ணிலா. தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, ஒரு குடிகாரனோட கல்லு விற்கிறனோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்பதான் கோபி அங்க வந்து,
வெண்ணிலா, நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தா என்னால அதை தாங்கிக்க முடியல.
உன்ன மாதிரி ஒரு குடிகாரனோட குடும்பத்துக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு என் அப்பா. இனி நீ தினமும் என்னை குடிச்சிட்டு வருவல்ல இங்க. என் வாழ்க்கையை என் அப்பாவே நாசம் பண்ணிட்டாரு. என் அப்பாவோட குடி பழக்கத்தினால என் வாழ்க்கையை அடமான வச்சுட்டாரு பாத்தியா?
ஐயோ வெண்ணிலா, நில்லு நில்லு. நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட. என்னை பத்தி முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
என்ன சொல்ல போற? என் வாழ்க்கை தான் போச்சு. இனி நீ என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு?
அப்படி சொல்லாத வெண்ணிலா, நீனா எனக்கு ரொம்ப இஷ்டம். ரொம்ப வருஷமா நான் உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது காதலிக்கிறீங்களா? என்னையா? இது வரைக்கும் நான் உன்னை பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி
இங்க பாரு வெண்ணிலா, நீ வேணா என்ன பார்க்காம இருந்திருப்ப. ஆனா தினமும் நான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உனக்கு தெரியாமே உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன். உன் வீட்டோட நிலைமைய நான் புரிஞ்சுக்கிட்டேன். குடிகார அப்பாக்கு நீ பிறந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி ஒரு நரகத்துல இருந்தன்றதை நான் பார்த்தேன். உன் தங்கச்சி, உன்னோட சித்தி எல்லாம் உன்னை கொடுமைப்படுத்துறதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால நானா வந்தா நீ பயப்படுவேன்னு தெரியும். சங்கரா, அதான் எங்க அப்பா மூலியமா எப்படியோ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். உன்னை இந்த நரகத்துல இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். அழகான வாழ்க்கைய தரணும்னு நினைச்சேன்.
அப்படின்னு கோபி சொன்னா ஆச்சரியப்பட்டா வெண்ணிலா. அதை நினைச்சு சந்தோஷமும் பட்டா. கோபி கிட்ட, நீங்க சொல்றது உண்மையா? என்னால நம்பவே முடியல.
ஆமா வெண்ணிலா, என்ன தப்பா நீ புரிஞ்சுக்கிட்ட. நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரணும், உனக்கு சந்தோஷத்தை தரணும் தான் நினைக்கிறேன். நீ இங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இருக்கணும்.
ஆனா எனக்குன்னு சில கனவுகள் இருக்கு. நான் நல்லா படிக்கணும், படிச்சு நல்ல மார்க் வாங்கி நல்ல வேலைக்கு போகணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதெல்லாம் நடக்கணும்.
ஐயோ வெண்ணிலா, என்னால உன் படிப்புக்கும் வேலைக்கும் எந்த தடைகளும் வராது. நீ சந்தோஷமா படிக்கலாம். கல்யாணம் ஆச்சுன்னு நீ எதுவும் கவலைப்பட தேவையில்ல, படி.
அப்பனா என்னை படிக்கிறதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க. நான் நல்லா படித்து உங்களுக்கு நல்ல பெருமையை சேர்ப்பேன்.
உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன் வெண்ணிலா. நீ என்ன சொல்றியோ அது கேக்குற. நீ முதல்ல படி.
சரிங்க, அப்புறம் நாளையிலேருந்தே நான் காலேஜ்க்கு போகிறேன். படித்து கண்டிப்பாக ஒரு பெரிய வேலைக்கு போகணுங்க அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு கோபியும் சரின்னுட்டு சொன்னாரு. அடுத்த நாள்ல இருந்தே வெண்ணிலா பழையபடி காலேஜ்க்கு போக ஆரம்பிச்சா. அவளோட ஃப்ரெண்ட் ராஜேஷ் வெண்ணிலா கிட்ட பேசினா.
ஏ வெண்ணிலா, என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நீ காலேஜுக்கெல்லாம் வரியே, என்ன இது?
ராஜேஷ், எனக்கு கல்யாணம் ஆன விஷயம் யாருக்குமே தெரியாது. ஹாசினி, நீ கூட யாருக்கும் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிடாத. இது மூணு பேருக்குள்ளே இருக்கட்டும். சரி, அப்படியே இருக்கட்டும். இனிலேருந்து நமக்கு புது டீச்சர் வராங்களாம், தெரியுமா? புது டீச்சரா? யார் அது? நான் நீ சொல்லிதான் கேள்விப்படுறேன்
யாரோ புது டீச்சரா, அவங்களுக்கு கோவம் ஜாஸ்தியா வருமா. எல்லாரும் அவங்கள பத்தி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா, பயங்கர ஸ்ட்ரிக்டா.
அப்படின்னுட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம்குள்ளே போனோன்னே புது டீச்சர் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க பார்க்கறதுக்கே ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் பயந்துருந்தாங்க. அவங்க இப்படி அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவை பார்த்ததும் அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. வெண்ணிலா பார்த்த வசுந்தரா டீச்சர் யாரு? வெண்ணிலாக்கும் வசுந்தரா டீச்சருக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன நடந்தது? என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க பார்ட் டூவை பாருங்க.